வணக்கம், நான் நந்தவனம் சந்திரசேகரன், நந்தவனம் ஃபவுண்டேஷனோட தலைவர். இந்த நந்தவனம் ஃபவுண்டேஷனுடைய செயலாளராக சாதிக் பாட்சா இங்கே வந்திருக்கிறாங்க.
வணக்கம், சாதிக் பாஷா.
நாங்கள் திருச்சியிலேருந்து நந்தவனம் ஃபவுண்டேஷனுங்கிற அமைப்பை வந்து பதினஞ்சு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த அமைப்பை எதுக்காக நடத்துகிறோம்னா, ஒவ்வொரு ஆண்டும் மகளிர் தினத்தில் சிறந்த சாதனை பெண்களை தேர்வு செய்து அவங்களுக்கு விருது கொடுத்து கௌரவிக்கிறோம். அந்த விழா வருகிற மார்ச் மாதம் எட்டாம் தேதி சென்னையில நடக்க போகுது. இந்த விழாவுக்கு சர்வதேச அளவுல பல நாடுகள்ல இருந்து பெண்கள் வராங்க, நாங்க தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த விழாவுல சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறதுக்கு சுவிட்சர்லாந்துல இருந்து சமூக செயல்பாட்டாளர் திரு Suresh Selvarathnam வந்திருக்காங்க.
வணக்கம்.
அவங்களோட ஒரு உரையாடுவதில் மிக மகிழ்ச்சியா இருக்கு. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கணும்,
மகிழ்ச்சி. இந்தியாவுக்கு வந்திருக்கீங்க, இந்தியாவோட எப்படி இருக்கு இந்த சூழல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. இப்போ க கடந்த காலத்தில் மழை வெள்ளங்களால் சென்னை கொஞ்சம் பாதிப்படைந்ததால் கூட நாங்கள் வருகிற பொழுது நல்ல வரவேற்போடு சூரிய பகவானோடு சேர்ந்து நீங்களும் வரவேற்றிருப்பதும் தமிழக மக்களும் வரவேற்றிருப்பதில் மகிழ்ச்சி.
சிறப்புண்ணா. நீங்க முதல் முறையா எங்களுடைய Nandavanam Foundation நடத்தக்கூடிய மகளிர் தினத்துக்கு முதல் முறையா வந்திருக்கீங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்க.
உண்மையிலே ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக நான் இதை பயன்படுத்தி கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
காரணம் என்னவென்றால் உலகத்திலேயே சாதிக்கும் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் நான் நினைக்கிறேன் கூடுதலாக சாதனை பெண்களாக தமிழ் பெண்களை தேர்வு செய்து அவர்களுக்கு ஊக்குவிக்கும் பொருட்டு விருதுகளை வழங்கி வருகிறீர்கள்.
ஆமா. ம்
அதில் வந்து கலை, இலக்கியம், மருத்துவம், கல்வி என பல துறைகளிலே இந்த உலகத்தில் சாதிப்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறவர்களையும் சாதித்தவர்களையும் நீங்கள் தேர்வு செய்து அவர்களுக்கான அந்த விருதை தமிழகத்திலே, தாய் தமிழகத்திலே வந்து நீங்கள் வழங்குவது என்பது வந்து உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி.
ம் ம்
மிக முக்கியமாக எல்லா அரச நிறுவனங்களும் செய்ய வேண்டிய பணியை நீங்கள் ஒரு பத்திரிகை வாயிலாக செய்வதையிட்டு நான் உங்களுக்கு பலத்த வரவேற்பையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சின்னா இந்த விருது வழங்குறது எங்களுக்கு பெருமை என்றாலும் காலங்காலமா பெண்கள் இன்னும் ஒரு அடிமை அந்த அமைப்புக்குள்ளேயே தான் இன்னும் வச்சிருக்கிறோம்.
ம்
அதுல இருந்து முழுமையான விடுதலை கொடுக்கல.
ம் ம்
ஆனாலும் இந்த அப்படி அது அந்த விடுதலைக்கு தேடி வந்து சாதிச்ச பெண்களை தான் நாங்க வந்து விருது கொடுத்து வ வழங்கி கௌரவப்படுத்துறோம்.
ம்
இந்த பெண் விடுதலை என்பது இன்னும் இல்லையே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, முற்றுமுழுதா இல்லை என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. பெண் விடுதலை இல்லாமல் இவர்கள் சாதித்து மேடைக்கு வந்து சாதித்திருக்க முடியாது.
ஆமா
உண்மையிலேயே அந்த காலத்திலே இருந்தே, அதாவது வந்து பக்தி காலத்திலிருந்தே, நாயன்மார்கள் காலத்திலிருந்து ஆண்டாள் மற்றும் காரைக்கால் அம்மையார், ஔவையார் என பலர் சாதித்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
இப்போதுதான் சாதிக்கிறார்கள் என்பதல்ல. அல்லது போனால் பெரியாரோ பாரதியாரோ சொன்னதுக்கு அப்புறம் தான் பெண்கள் வெளியிலே கிளர்ந்தெழுந்து வந்தார்கள் என்பதும் மடமெத்தனமான கருத்து.
ஆமா
பட் ஆனால் ஒரு கால சூழல், இந்த உலகத்தினுடைய சுழற்சி அறிவியல் சார்ந்து தொழில்நுட்பம் சார்ந்து இயங்குகிற நிலையில இன்றைக்கு முழு பெண்களுமே இயங்கு நிலையில் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் ஒரு ஆடவன் மட்டும் உழைக்க குடும்பத்திலே பெண்கள் உட்பட பிள்ளைகள் அத்தனை பேருமே இருந்து சாப்பிட்டு கொண்டிருந்த காலம் போய் ஆணும் பெண்ணும் சரிசமமாக சம்பாதிக்கிற நிலை, போட்டி போடுகின்ற நிலை, விளையாட்டுத்துறை, விஞ்ஞானத்துறை, இலக்கியத்துறை, தொழில்நுட்பத்துறை என சகல துறைகளிலுமே பெண்கள் ஆண்களை விட என்றுதான் நாங்கள் இன்றைக்கு இன்றைய சூழலை சொல்லக்கூடிய மாதிரி.
ஆமா.
அப்ப அப்படி சாதித்துக் கொண்டிருக்கிற அந்த பெண்களை இன்னும் ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களை இன்னும் முன்னேறுவதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று நினைத்து நீங்கள் அந்த விருதை கொடுப்பது என்பது வந்து உண்மையிலே உலகத் தமிழர்கள் சார்ந்து உங்களுக்கு ஒரு சல்யூட் பண்றேன்.
ஆமா. மகிழ்ச்சின்னா இப்ப வந்து நம்மளுடைய புலம்பெயர்ந்த தமிழ் பெண்கள் பல நாடுகள்ல முக்கியமான பொறுப்புகளுக்கு வந்திருக்காங்க. அரசியல், அதை கடந்து மிகச்சிறந்த உயர் பதவிகள் அப்படியெல்லாம் வந்திருக்காங்க. இந்த சாதனையை அவங்களால எப்படி நிகழ்த்த முடிஞ்சிச்சு?
உண்மையிலே இதுக்கு அடிப்படை காரணம் என்பது வந்து மொழிதான். நாங்கள் மொழியை வந்து பேச்சுக்காக அல்லது ஒருவரோடு தொடர்புக்காக பயன்படுத்துகிற ஒரு சாதனமாக நாங்கள் எங்கள் மொழியை பார்க்கவில்லை.
ம்.
எங்களுக்கு தமிழ் என்பது பேச்சு என்பதை விட மூச்சாக நாங்கள் அதை பார்க்கிறோம்.
ம். ம்.
என்னவென்றால் உலகத்திலே நீங்கள் பாருங்கள், மொழிக்காக செத்தவர்கள் தமிழர்கள் தான்.
ஆமா, ஆமா.
ஆகவே நாங்கள் புலத்திலிருந்து போகிற புலத்தில் இருக்கிற தமிழர்களில் அதிகமானவர்கள் கடந்த ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் தான் அதிகம்.
ம். ம். ஆமா. ம்.
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு லட்சம் பேருக்கு மேலாக உலகத்தின் பல நாடுகளிலும் இருக்கிறார்கள்.
புலம்பெயர்ந்திருக்காங்க. ம்.
ஆகவே அந்தந்த நாடுகளில் இராணுவம், தொழில்நுட்பம், விஞ்ஞானம், அறிவியல் சகல துறைகளிலுமே அனைத்து புலம்பெயர்ந்து போன போன தமிழர்களினுடைய குழந்தைகள் இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஆமா, ஆமா.
அந்த சாதனை என்பது உங்களுக்கு தெரியும், ஈழத்திலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அடிப்படை காரணமே வந்து நாங்கள் தரப்படுத்தல் என்கின்ற நிலையிலே எங்கள் கல்வி எங்களுடைய கல்வியை நாங்கள் தரப்படுத்தி கொண்டு இலங்கை அரசாங்கம் எங்களை முன்னேற விடாமல் தமிழர்களை அழுத்தியதன் காரணம்தான் மாணவர் போராட்டம் தான் விடுதலை போராட்டமாக மாறியிருந்தது.
ம். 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 மாறி. ம்.
அதனால் அந்த போராட்டம் புலத்தில் அவர்கள் அதே வேகத்தோடு முன்னெடுத்தார்கள். அதனால் இன்றைக்கு எல்லா குழந்தைகளும் புலம்பெயர் தேசத்திலே நாங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய வளர்ச்சி கண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், என்னுடைய கிராமம் என்பது வந்து ஈழத்திலே புங்குடுதீவு.
ம். ம்.
அந்த புங்குடுதீவிலே அந்த காலத்தில் ஒரு நான்கு ஐந்து வைத்தியர்கள் தான் இருப்பார்கள்.
ஓ!
அண்மையிலே நான் கேள்விப்பட்டேன், லண்டன்ல எங்களுடைய கிராமத்தை சேர்ந்த பிள்ளைகள் நூறு பேருக்கு மேல் லண்டன்ல மட்டும் மருத்துவராக வந்திருக்காங்க ஒரு ஆண்டுல ஒரு ஆண்டுல.
ஓ! சிறப்பு. ஆ, ஆ.
அப்ப பாருங்க, உலகம் முழுவதும் எத்தனை பேர் மருத்துவராக இருப்பாங்க.
ஆமா.
எங்களுடைய அக்காவினுடைய பொண்ணும் லண்டன்ல மருத்துவராக தான் வந்திருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து எதை சுட்டி நிற்கிறது என்று சொன்னால், நாங்கள் உண்மையிலேயே அறிவு சார்ந்து போராடக்கூடிய மக்களாகத்தான் இன்றைக்கு இருக்கிறோம்.
ம். ஆமா.
ஆகவே புலம்பெயர் தேசத்திலே இன்றைக்கு எங்களுடைய விடுதலை போராட்டம், ஆயுத போராட்டம் முடிந்து இப்போது அறிவு சார்ந்த அறிவாயுத போராட்டம் நடக்கிறது.
ம். நடக்குது.
இந்த அறிவாயுத போராட்டம் என்பது வந்து நாம் அல்ல, எங்களுக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தான் அந்த அறிவு கொண்டு போராடுவதற்கு, உலகத்தோடு போராடுவதற்கு அவர்கள் தயாராகி வருகிறார்கள்.
ஆ. ஆ. ஆ.
உண்மையில் என்ன ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், சுவிட்சர்லாந்தில் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த நாட்டினுடைய பல்கலைக்கழகம் ஒரு செய்தியை ஆய்வு செய்து வெளியிட்டது.
ம்.
காரணம் என்னவென்றால், சுவிட்சர்லாந்தின் மிக முக்கியமான அரசு பொறுப்புகளை வந்து வெளிநாட்டவர்கள் வகிக்க போகிறார்கள் இன்னும் இருபது ஆண்டு காலத்தில்.
ம்.
அதில் முதலில் இருப்பவர்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் அதில் மிக முக்கியமான பொறுப்புகளை வகிக்க போறான்னு பயப்படுறார்கள்.
ஈழத்தமிழர்கள் தான்.
அந்த அளவுக்கு அறிவு சார்ந்து எங்களுடைய பிள்ளைகள் இன்னமும் அங்கே தேடலிலே இருக்கிறார்கள்.
ஆ.
பல துறைகளிலே, ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து அரசியலிருந்து விஞ்ஞானம், மருத்துவம், சகல துறைகளிலுமே சுவிட்சர்லாந்தை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிந்த அளவுக்கு நிறைய பிள்ளைகள் அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி.
ம்.
ஆகவே இது கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டும். சாதனை தமிழர்களாக இவர்கள் தட்டி கொடுக்கப்பட வேண்டும்.
கண்டிப்பா.
அதற்கு நந்தவனம் ஃபவுண்டேஷனுடைய திரு சாதிக் பாஷா அவர்கள் செயலாளராகவும் தலைவராகவும் நீங்கள் இருந்து இதனை ஒன்றிணைந்து பயணித்து அவர்களை தட்டி கொடுத்து பெருமைப்படுத்துவதில் நான் மகிழ்கிறேன்.
ம். நன்றி. இப்போ வந்து நம்மளுடைய தமிழ் புலம்பெயர்ந்திருக்கும் தமிழர்கள், அதுல குறிப்பா நமக்குன்னு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கிறது. மேல்நாட்டு கலாச்சாரம் அதுக்குள்ள போகும்போது தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை எப்படி தக்க வச்சுக்கிறாங்க நம்முடைய பெண்கள்?
இல்லை, மிக முக்கியமாக எங்களுடைய தமிழ் பெண்கள் என்று பார்க்கிற பொழுது எங்களுடைய விழாக்கள், எங்களுடைய ஆலயங்களிலே நடைபெறுகின்ற திருவிழாக்கள், இவை நிச்சயமாக அங்கே எங்களுடைய பண்பாட்டு அடையாளங்களான சேலையிலே வேஷ்டியிலே அவர்கள் அங்கே சென்று வழிபாடு செய்வது, பயணிப்பது, மற்றது விழாக்கள், பொது விழாக்கள், இலக்கிய விழாக்கள் போன்ற விழாக்களை செய்வதனூடாகவும் தமிழ் கல்வியை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு பயிற்றுவிப்பதனூடாக அவர்களை ஊக்குவிப்பதனூடாகவும் இந்த தமிழை அவர்கள் வெளியிலே பரப்பி நிற்கிறார்கள் என்பதுதான்.
ம். ம், ம். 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 நம்மளுடைய தமிழ் பெண்கள் வந்து உலக நாடுகள்ல எந்தெந்த துறைகளோட ஆளுமையா இருக்காங்க?
அரசியல்ல மிக முக்கியமான இடங்களெல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க.
ஓ, இப்ப கனடால கூட ஒரு முக்கிய அமைச்சர் பொறுப்பு கூட வந்திருக்காங்க
ஓ அது அமைச்சர் பொறுப்பு. ஆஸ்திரேலியாவில் துணை முதல்வராக பண்ணியிருக்கிறாங்க.
வந்திருக்காங்க. ஆ.
லண்டன்ல அது மாதிரி வந்திருக்காங்க. சுவிட்சர்லாந்துலேயும் மிக முக்கியமான பொறுப்புகளில் அரசியல் சார்ந்து இருக்கிறார்கள்.
ஓ.
அது தவிர சுவிட்சர்லாந்தில் ஒரு பெண் பிள்ளை அங்கிருந்து இலங்கையிலிருந்து வந்த ஒரு சிறு பிள்ளை இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் சபையில சிறுவர் நிதியத்துக்கான பாதுகாப்பு பொறுப்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, அவர் லுசர்ன்ல வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் நிறைய சாதிக்கக்கூடிய.
ஓ, ஓ. இருக்காங்க.
அது மட்டுமில்லை, இன்னும் சில பிள்ளைகளை பார்த்துக்கு இந்த சுவிட்சர்லாந்தில் படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கு பயிற்றுவிக்கிற ஆசிரியர்களாக எங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாங்கள் ஆரம்பத்தில் போகிற பொழுது விசா என்கின்ற ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம்.
இருக்கிறாங்க. ஆமா.
இன்றைக்கு சுவிட்ஸ் நாட்டுக்காரருக்கே வந்து பாஸ்போர்ட்டை வழங்குகிற அந்த துறைகளில் கூட எங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மாற்றம்.
இன்னொரு விடயமும் நான் கேள்விப்பட்டேன், உலக நாடுகளை நம்மளுடைய தமிழ் மக்களுடைய கலை கலாச்சாரங்கள் தான் மிகப்பெரிய அளவுல பேசப்படுதுன்னு சொல்லிடுறாங்க.
ம்
அது பல திறமையாளர்கள் வெளியே வந்திருக்காங்க. குறிப்பா நீங்களே வந்து ஒரு சிறந்த கலைஞர்.
ம்
இந்த இதோ இந்த கலைஞனா வரக்கூடிய வாய்ப்பு, அந்த எண்ணங்கள் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? எந்தெந்த துறையிலலாம் நீங்க வந்து பரிணாமிச்சுட்டு இருக்கீங்க?
எந்த உண்மையில தமிழர்களினுடைய பாரம்பரியம் என்பது கலை வடிவமாகத்தான் வெளியிலே தெரிகிறது. அதாவது வந்து கூத்து வடிவமாக இருந்தால் தமிழர்களிடம்தான் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா வில்லுப்பாட்டு என்கின்ற அந்த கலை வடிவம் என்பது வந்து தமிழர்களுடைய மரபு சார்ந்தது.
ஆமா.
பட்டிமன்றம் என்பதும் தமிழர்களுடைய மரபு சார்ந்த கலை. இது போல பல நிகழ்வுகளிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இசை நிகழ்ச்சி, அறிவிப்பு, பேச்சரங்கம், மற்றது இலக்கிய விழாக்கள், நாடகம் என பல கலைத்துறை சார்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லை, இப்போ எங்கள் மக்களிடம் நாங்கள் அதை பயிற்றுவித்து இந்த பிள்ளைகளுக்கு தமிழ் மொழியை ஊட்டுவிப்பதன் ஊடாக சுவிஸ் நாட்டவர்கள் நினைக்கிறார் என்னென்னா, எந்த ஒரு பிள்ளையும் தன்னுடைய தாய்மொழியிலே ஆளுமையாக எவ்வளவு கற்றுத்தருகிறதோ அந்த பிள்ளைதான் சகல மொழிகளையும் கற்று ஸ்திரமாக கற்றுக்கொள்ள முடியும் என்பது.
கருத்து.
அதனால் தமிழ் மொழிக்கும் அங்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதனால அது நன்றாக இருக்கிறது.
மிக்க மகிழ்ச்சிண்ணே உங்களோட சில கருத்துக்கள் பகிர்ந்து.
வணக்கம்.